Welcome to Jackie Cinemas. இன்னைக்கு Aambala படத்தோட ரிவ்யூ இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொங்கலுக்கு 3 திரைப்படங்கள் ரிலீஸ் ஆச்சு இந்த 2015 பொங்கலுக்கு. அதில் வந்து ஐ, Aambala, டார்லிங் இந்த 3 திரைப்படங்கள் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ Aambala திரைப்படத்துடைய விமர்சனத்தை இன்னைக்கு பார்க்கலாம். சுந்தர்சி இயக்கத்துல vishal நடித்து தயாரித்த திரைப்படம் Aambala. இந்த படத்திற்கு வந்து இசை வந்து ஹிப்ஹாப் தமிழன், அவர் வந்து புதுசாக அறிமுகமாயிருக்காரு. ஹன்சிகா, ஆண்ட்ரியா இந்த மாதிரி பெரிய நடிகர் பட்டாளங்களோட ஒரு தெலுங்கு சினிமாவுக்கான ஒரு கான்செப்டோட Aambala திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா ரெண்டு விதமான டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஒன்று வந்து கலை சினிமா, இந்த மாற்று சினிமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு படம் பண்றவங்க இருக்கிறாங்க. இன்னொரு டைரக்டர்ஸ் இருக்காங்க, நான் வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல மட்டும்தான் படம் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல மட்டும்தான் படம் எடுக்கிறேன் அப்படின்ற டைரக்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து தெலுங்குல இருக்காங்க. தெலுங்குல நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு கொண்டாட்டமான மனநிலை தான் அவங்க வந்து படங்களையே வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த படத்துல வந்து கவர்ச்சியில இருந்து காதல், காமெடி எல்லாமே ஒரு மாதிரி மிக்சடா வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா எதுனா அது தெலுங்கு சினிமா. அது வந்து ஒரு நட்சத்திர பட்டாளம் இருக்கும், ஒரு சினிமானா அப்படிதான் இருக்குன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுல வந்து பிஎன்சி ஆடியன்ஸ் வந்து ரொம்ப கொண்டாட்டமான மனநிலையில வந்து சினிமா அனுப்புவான். ஆனா தமிழ் சினிமாவில அந்த மாதிரி ஸ்பேஸ் கிடையாது. இது வந்து கமர்ஷியல் சினிமாவுக்கும் போக முடியாம, மாட்டு சினிமாவுக்கும் போக முடியாம, ஒரு அந்த கொண்டாட்ட மனநிலையான தெலுங்கு சினிமாவுக்கான அந்த ஸ்பேஸ் கூட வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். நிறைய இடத்துல வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போறதுக்கே கூட இங்க வந்து பிரச்சனை இருக்கும். ஆனா அதே நடிகை தெலுங்குல பாத்தீங்கன்னா வேற மாதிரி வந்து ரொம்ப கிளாமரா நடிச்சிருப்பாங்க. ஸோ தமிழ்ல வந்து ஒரு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கும். இங்க வந்து ஒரு மாதிரி திருசங்கு சொர்க்கம் மாதிரி வந்து ஆன நிலைமை தான் வச்சுக்கோங்களேன். இது செய்யலாமா அதை செய்யலாமா நிறைய யோசிச்சு யோசிச்சு இங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஆக்டர்னா அவன் வந்து கிளாமரா இருக்கணும், பாக்குற ரசிகன் வந்து ஒரு மாதிரி படத்துல வந்து அவன் வந்து இன்னும் என்ஜாயபிளா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க அப்படிதான் பண்றாங்க தெலுங்கு சினிமா. ஸோ அந்த தெலுங்கு சினிமாவுடைய ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த தெலுங்கு சினிமாவுடைய ஸ்டைலை அடி ஊற்றி தமிழ்ல வந்து எடுக்கிற டைரக்டர்ஸ் வந்து ஒரு சில பேர் தான் இருக்காங்க. அதுல வந்து சுந்தர்சி வந்து முக்கியமானவர். அடுத்தது வந்து KS Ravikumar அந்த ஸ்டைல் தான். ஸோ நிறைய படங்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னன்னா அந்த தெலுங்கு சினிமாவுடைய அந்த கொண்டாட்டம் அதை வந்து மிக்சிங் பண்ணி தான் வந்து தமிழ் சினிமா எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து சுந்தர்சி வந்து அப்ரப்டா வந்து நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து தெலுங்கு சினிமாவுடைய அந்த தெலுங்கு சினிமாவுடைய அதே மாதிரியான ஸ்டைல் வந்து சுந்தர்சியினுடைய எல்லா திரைப்படங்களும் இருக்கும். இந்த திரைப்படமும் அதில் விதிவிலக்கல்ல. படத்தில் நடிச்ச முக்கியமான லீட்ஸ் கேரக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். vishal வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. ஏவிஎம் வந்து எப்படி வந்து ஒரு சொன்ன டேட்ல வந்து இந்த படத்தை நாங்கள் வந்து பூஜை போடுறோம், அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றோம் எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி விஷாலும் அவருடைய இத்தனை தேதிக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அத்தனை தேதிக்கு படம் ரிலீஸ் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்பேக்ட் ஜோன்ல வந்து அவர் ஒர்க் பண்றாரு. அதே மாதிரி தான் வந்து அவர் வந்து படங்களை ரிலீஸ் பண்றாரு. ஆனா அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதனால கடுமையா உழைக்க வேண்டியதா இருக்கு, இரவு பகல் பாராம உழைக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற பிரச்சனைகள் கூட சமீபத்தில் ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து அவர் பகிர்ந்துட்டாரு. ஸோ vishal வந்து இந்த படத்துல வந்து ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காரு. ஸோ ஹன்சிகா மோத்வானி அவங்க வர்ற சீன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப என்ன சொல்றது சந்தோஷமா அணுகுறாங்க சினிமாவை. ஏன்னா அவங்க வர்ற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப கிளாமரஸா இருக்கு. ஸோ முக்கியமா ரக்பி விளையாடுறாங்க. அந்த ரக்பி காட்சிகள் வந்து நிச்சயமா நிறைய பேர் தூக்கத்தை கெடுக்கணும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி 3 பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க, 3 பேர் வந்து ரம்யா கிருஷ்ணன் அண்ட் ஐஸ்வர்யா அண்ட் கிரண் 3 பேர் வந்து இதுல வந்து leads role பண்ணியிருக்காங்க. அவங்க சுற்றி தான் கதை நகருது. மிக முக்கியமாக இந்த படத்துல வந்து சந்தானம் வர்ற காட்சிகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமா பெரிய அளவுல வந்து கைத்தட்டல வந்து வாங்குது. இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்த்துடலாம். தன் குடும்பத்தை சூழ்ந்திருக்கும் ஆபத்தை ஒருவன் வந்து எப்படி வந்து டெக்னிக்கலா வந்து அவனுடைய மைண்ட்ஸை வச்சு கலையிறான்றதான் இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் கோபி அமர்நாத் வந்து மிக அற்புதமாக வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய வந்து பாலசுப்ரமணியம் ஒர்க்கை வந்து நிறைய நினைவுபடுத்துற மாதிரியான காட்சிகள் நிறைய இருக்கு. லாஸ்டா இருக்கிற ஒரு பெப்பி சாங் கூட வந்து டைட்டில் போறப்ப இருக்கிற சாங் வந்து ரொம்ப அற்புதமா ஷூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கனல் கண்ணனுடைய பிளே வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. அவர் வந்து சின்ன சீன்ஸ்ல வந்து கூட ரொம்ப காமெடியில வந்து பின்னி படகிருக்காருன்னு சொல்ல முடியும். ஸோ சுந்தர்சி வந்து வழக்கமான கமர்ஷியல் ஃபார்முலாக்களோட இந்த படத்துல வந்து களமிறங்கி இருக்கிறாரு. இந்த படம் எப்படி அப்படின்றது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். ஏதாவது லாஜிக்கு இதுல அதை செஞ்சிருக்கலாம் இதை செஞ்சிருக்கலாம் கிடையாது. இது படம், இது வந்து வர்றோம் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு சிம்பிள் விஷயம் மட்டும் சொல்றேன். ஆம்பளை படம் பத்தி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். ஒரு காரு, ஒரு கீழே இருக்கிற ஒரு காருக்கு மேல வந்து பறக்குது ஒரு சுமோ. அந்த சுமோவுக்கு முன்னாடி வந்து விஷால் வந்து உட்காந்துருக்காரு. அது கார் பறக்குது, அதுல சுமோவுக்கு முன்னாடி விஷால் வந்து போலீஸ் ட்ரெஸ்ல உட்காந்துருக்காரு. அந்த காரு அந்த சுமோ வந்து பறந்து கீழே வந்து 360 டிகிரி வந்து சுத்துது. விஷால் வந்து எந்த ஒரு பிடிப்புமே இல்லாம கார்ல முன்னாடி பக்கம் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இதுதான் ஆம்பளை படம். ஸோ இந்த லாஜிக்கெல்லாம் பார்க்காம ஒரு குட் என்டர்டைனரா நீங்க போய் ரசிக்கலாம். நிச்சயமா படம் வந்து தேட்டர் ஃபுல்லா வந்து கிளாப்ஸும் விசிலும் இருக்கு. ஸோ நான் வந்து லாஜிக் பார்ப்பேன், நான் இந்த மாதிரி வணிக சினிமாலாம் பார்க்க மாட்டேன், தயவுசெய்து அந்த பக்கம் போகாதீங்க. இது full and full entertainer movie Aambala. So அவசியம் ஒரு முறை வந்து கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.